வணக்கம். ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மனநலம் மற்றும் வாழ்வியல் திறன் சார்ந்த பயிற்சிகள் வழங்கப்பட இருக்கிறது. அதற்கு முன்னதாக ஆசிரியர்களுக்கு தற்போது இந்த பயிற்சியானது வழங்கப்பட இருக்கிறது. பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இந்த பயிற்சியானது இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நான்கு நாட்கள் இணையதளம் மூலமாக மண்டல வாரியாக பயிற்சியானது வழங்கப்பட இருக்கிறது. இதில் ஆசிரியர்கள் எவ்வாறு தங்களுடைய ஐடி பாஸ்வேர்டை உள்ளீடு செய்து தங்களுக்கான மை கோர்ஸில் இருக்கக்கூடிய மின்னுரு கட்டகங்களை எவ்வாறு முடிப்பது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு ஆசிரியர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அது ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான அந்த வெல்பீயிங் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநலம் மற்றும் வாழ்வியல் திறன் சார்ந்த பயிற்சி. அதுக்கு நீங்கள் கூகுளில் H T T P semicolon slash slash L M S dot T N S E D dot com அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்படி தான் கிடைக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா L M S T N S E D dot com அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் கார்னரில் லாகின் இருக்கும், லாகின் கொடுங்க. இதில் உங்களுடைய எமிஸ் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு EMIS and password I D I D and password தெரியும். அதை வந்து நீங்கள் இங்கே கொடுத்துட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிங்கன்னா மேலே பாருங்கள் ஹோம்னு இருக்கும், பக்கத்தில் my courses அப்படின்னு இருக்கும். ஸோ my courses அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கீழே பாருங்கள் orientation on emotional wellbeing and life skill அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஜீரோ பர்சன்டேஜ் தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து அதை நம்ம என்ன பண்ணணும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு நம்ம ஒவ்வொரு செயல்பாடுகளும் நம்ம செய்ய போகிறோம். உதாரணத்துக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வளரிளம் பருவத்தினருக்கான மன எழுச்சி நலன் மேம்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஆசிரியர் புதுப்பித்தல் பயிற்சி கையேடு அவங்களே கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா வளரிளம் பருவத்தினர் மனவழி மன எழுச்சி நலன் மேம்பாடு பயிற்சி வினாடி வினா ஒரு குயிஸ் இருக்குது. இப்போ ஆசிரியர் புதுப்பித்தல் பயிற்சி கையேடை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஒரு கையேடு இருக்குது. இந்த பயிற்சியை நாம் பார்க்க போவது என்ன அப்படின்னு பார்க்கும்போது மாணவர்களுடைய நல்வாழ்வை மேம்படுத்துதல், வாழ்வியல் திறன்களுடைய முக்கியத்துவம், திட்டப்பணிகளை பற்றி அறிந்து கொள்ளுதல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேலும் படிக்கும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அதில் வந்து வீடியோஸ் நிறைய வருது. இதில் பார்த்தீங்கன்னா வளரிளம் பருவத்தின் நலவாழ்வு மற்றும் வாழ்க்கை திறன் திட்டம் பற்றிய வீடியோக்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைட்டிலில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ இருக்குது. அடுத்தது நீங்கள் முடிச்சு பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா யுனிசெஃபினுடைய வாழ்க்கை வாழ்வியல் திறன்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி விளக்கக்கூடிய ஒரு வீடியோ தொகுப்பு இருக்குது. அது மாதிரி உங்களை பற்றி, அது உங்களை பற்றி நீங்கள் பாராட்ட விரும்பக்கூடிய மூணு விஷயங்கள் என்னென்ன. உதாரணத்துக்கு என்னுடைய கையெழுத்து நல்லா இருக்கும், எனக்கு நேரம் தவறாமல் இருக்கிறது நான் விரும்புவேன், மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை என்ன பண்ணணும்னா நம்மளாக டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். டைப் பண்ணி கண்டினியூ கொடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காணொளி வருது. அது வந்து மனவெழுச்சி சக்கரம் அப்படிங்கக்கூடிய தலைப்பில் ஒரு ரெண்டு நிமிடங்கள் ஓடக்கூடிய வீடியோ. இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து இந்த செயல்பாடை எப்படி செய்யணுங்கிறதுக்கான ஆடியோவும் கொடுத்துருக்காங்க. அந்த ஆடியோவை கிளிக் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஆடியோவை கேட்டுக்கூட அதன் அடிப்படையில் நம்ம அந்த இதை செய்யலாம்.
நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது.
இதில் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது உங்கள் முகத்தை பார்த்து இருக்கீங்களா, சோகமாக இருக்கும்போது அதை ம அந்த மனவெழுச்சி சக்கரம் பற்றி எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
ஒரு அழகான அடர்ந்த காடு.
இதில் நம்ம ப்ளே பண்ணோம்னா ப்ளே ஆகுது.
இந்த காட்டோட சாகச நாயகன் தான் நம்ம சிம்பா.
அடுத்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த செயல்பாடு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது செயல்பாடு ஒன்று. செயல்பாடு ஒன்றில் என்ன அப்படின்னா இந்த ஒவ்வொன்றுக்குமே நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆடியோ ஃபைல் அங்கே கொடுத்துருக்காங்க. அதுமாரி டெக்ஸ்ட்லேயும் இருக்குது. நம்ம டெக்ஸ்ட்டு கூட படிச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆடியோ ஃபைலை கிளிக் பண்ணி கூட என்ன ஸ்டெப் படி நீங்கள் வந்து இந்த ஆக்டிவிட்டியை செய்யணும் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேற்கண்ட காணொலி மூலம் குரங்கினுடைய பல்வேறு மனவளர்ச்சிகளை பார்த்துருப்பீங்க. நாம் உணர்ந்தவற்றை இந்த வேற்றுக்கிரகவாசி விளையாட்டில் பதிவு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற்றுக்கிரகவாசி உங்கள் கணினி விசை பலகையில் உள்ள அம்புகுறிகள் மூலம் கட்டுப்படுத்துங்கள். திரையில் கேள்விகள் கீழே தோன்றும், பதில்கள் வந்து விண்மீன் மேகங்களில் தோன்றும். சரியான பதில் என்ன பண்ணணும், அந்த விண்மீன் மேகத்தில் மோத வைக்கணும். தவறான பதிலை மோதினா வேற்றுக்கிரகவாசி என்ன பண்ணிடுவார், சேதமடைஞ்சிட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு இதில் வந்து நம்ம கிளிக் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ஆக்டிவிட்டியை நம்ம செய்யலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா செயல்பாடு ஒரு ரெண்டு. இதுவும் மனவளர்ச்சி சக்கரம் சார்ந்த ஒரு செயல்பாடு தான். இதில் என்ன அப்படின்னா கீழே வந்து வேரியஸ் வேரியஸ் டைப்பில் வந்து ஃபேஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தன்னம்பிக்கை, ஆச்சரியம், சோர்வு, வலி போன்ற மனவெழுச்சிகளை பாருங்கள். இவையெல்லாம் நம் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு எப்படி மாறும், ஒவ்வொரு முகத்துலேயும் கண்ணும் வாயும் எப்படிலாம் வித்தியாசமாக இருக்குன்னு பாருங்கள். அதே போல் நமது மனவெழுச்சிகளும் முகத்தில் வெளிப்படுது அப்படிங்கிறத, அதாவது நம்முடைய முகமே ஒருத்தரை காட்டிடும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த விஷயத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடுங்கிறது நம்ம வந்து கீழே கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா கீழே வந்து ஒரு டிராயிங் வரைகிற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் ஒரு முகம் வரைகிறோம், அதில் வந்து உங்கள் மனதில் தோன்றக்கூடிய மனவளர்ச்சியை நீங்கள் வந்து ஆச்சரியப்படுற மாதிரியோ, இல்லை சோர்வாக இருக்கிற மாதிரியோ, இல்லை சந்தோஷமாக இருக்கிற மாதிரியோ, இல்லை அழுகிற மாதிரியோ, எது ஒரு எந்த ஒரு மனவளர்ச்சி வெளிப்பாடை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஏதாச்சும் ஒரு படத்தை வரைங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சற்றே சிந்திப்போமா அப்படிங்கிற பகுதி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து நீங்கள் வரைந்த முகங்கள் நன்றாக இருந்ததா, ஏற்கனவே ஒரு செயல்பாடு செஞ்சோம். அந்த முகங்களை போலவே நாமும் பல பல மனவெழுச்சிகளை வெளிப்படுத்துகிறோம். உங்கள் மனவெழுச்சிகள் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இருக்கலாம். மனவெழுச்சி நல்லது கெட்டது என்பதெல்லாம் கிடையாது. எல்லா மனவெழுச்சிகளுக்கும் ஒரே கார காரண காரியம்தான். உதாரணமாக பயங்கரமான மிருகத்தை பார்த்து பயக்கிறோம் பயப்படுறோம் அப்படிங்கிற உணர்வு ஏற்படுது. இது நம்ம ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போகிறதுக்கு உதவுது, அவ்வளோதான்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக உங்களுடைய பங்கு என்ன, அதாவது மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய அந்த மனவளர்ச்சி வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தும் பொழுது நம்முடைய செயல்தான் எப்படி இருக்கும், நம்முடைய பங்கு என்ன அப்படிங்கிற மாதிரி இல்லை, அதை எப்படி நம்ம வந்து மாணவர்களுக்கு கொண்டுட்டு போகிறது, அதை அந்த மாணவர்களை வந்து இந்த செயல்பாடுகளை கற்றுக்கிறதுக்கு வாழ்வியல் திறனை மேம்படுத்துறதுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும், என்ன பயிற்சி இருக்குது. மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதத்தில் அஞ்சு பயிற்சி இருக்கும், அந்த பயிற்சியை முடிக்கணும். ஹைடெக் லேபில் அதுக்கான லிங்க் கொடுத்துட போகிறாங்க, அது மூலமாக என்ன பண்ணலாம், ஈஸியாக முடிக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை இங்கே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் குறிப்புக்காக ஆசிரியர் கையேடு ஒரு என்ன பண்ணிங்கன்னா ஒரு கைடு கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு தேர்ட்டி ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. இது அடங்கிய ஒரு இது கொடுத்தீங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து இதை டெவலப் பண்ணிக்கலாம். அதை ஸ்க்ரோல் பண்ணி கூட என்ன பண்ணலாம், நம்ம பார்த்துக்கூட வகையில் இந்த மாடியூல் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் டேபிள் கொடுத்துருக்காங்க. அதாவது என்னென்ன நேரங்களில் என்னென்ன விஷயங்களை வந்து நம்ம வந்து அந்த நம்ம ஹைடெக் லேபில் எந்தெந்த வாரத்தில் என்னென்ன ஆக்டிவிட்டியை நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் என்ன நடக்க போகுதுன்னா ஃபர்தராக ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த wellbeing and life skill training ஆனது அது பயிற்சியானது நடக்க இருக்குது. ஸோ இதை வந்து முதல்ல டீச்சர்ஸ் வந்து என்ன பண்ணணும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் முடிக்கணும். அதை முடிச்சு தான் முடிக்கிறது தான் இப்போ வந்து நம்முடைய இதாக கூட. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கீழே அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வளரும் பருவத்திற்கான ஒரு குயிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அட்டம்ப்ட் குயிஸ்ங்கிறத கொடுத்தோம்னா கொஸ்டின்ஸ் வரும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும், நம்ம ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனை, கரெக்டான ஆப்ஷனை இல்லை உங்களுக்கு சரியான தோன்றக்கூடிய ஒரு ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி லாஸ்ட்டில் சப்மிட் கொடுத்துடணும். ஸோ இதை மா இந்த விஷயத்தை நம்ம முதல்ல முடிச்சுட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மனநலம் மற்றும் மன எழுச்சி நலன் மற்றும் மேம்பாடு மற்றும் வாழ்க்கைத்திறன் சார்ந்த பயிற்சியை முதல் கட்டமாக ஆசிரியர்கள் முடித்துவிட்டதாக தகவலானது பதிவாகிவிடும். இந்த ஒரு நல்ல ஒரு தகவல்களை மற்ற ஆசிரியர்களுக்கும் அனுப்பி உதவிடுங்கள். Thank you for வாட்சிங்.